கோவையில் “ஸ்ருஷ்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து” கைவினைப் பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் “ஸ்ருஷ்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து” என்ற கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை கோவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் பதினெட்டு முதல் இருபது வரை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சி தினமும் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்களுக்காக திறந்திருக்கும். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக கைவினை கலைஞர்கள் மற்றும் நெசவாளர்களின் முன்னேற்றத்திற்காக தமிழ்நாடு கைவினை குழு செயல்படுகிறது. இந்த அமைப்பு சென்னை இந்திய கைவினை குழு மற்றும் உலக கைவினை குழு ஆகியவையுடன் இணைந்து செயல்படுகிறது. “ஸ்ருஷ்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து” நிர்வாகக் குழு மற்றும் உறுப்பினர்களால் ஒழுங்குபடுத்தப்படும் இந்த கண்காட்சி கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக கோவை மக்களின் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. கைவினைஞர்கள், நெசவாளர்கள் மற்றும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றும் வடிவமைப்பாளர்களின் தனித்துவமான படைப்புகள் இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றன. இந்த கண்காட்சியில் பூர்வீக நெசவுகள் மற்றும் கைவினைத் திறனை கொண்டாடும் நோக்கில் ஜவுளி, புடவைகள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அணியும் ஆடைகள், விலை உயர்ந்த நகைகள், வீட்டு அலங்காரம், வீட்டு துணி, வாழ்க்கை முறை ஆபரணங்கள் என பல கைவினைப் பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாண்டு முதன்முறையாக பல புதிய லேபிள்கள் அறிமுகமாகின்றன.
சிருஷ்டி டீமோட ஒருங்கு இணைப்பாளராக இருக்கிறாங்க. இது வந்து முப்பத்தி ரெண்டாவது வருஷங்க. இதை வருஷ வருஷம் இதே வென்யூவில் நாங்கள் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது வந்து எங்களோட ஒரு ஃபண்ட்ரேசர் ப்ராஜெக்ட்டுங்க. இதை வச்சு நாங்கள் வந்து ஆர்டிசன்ஸ்க்கு உதவி பண்ணுறோம், டிசைன் இன்டர்வென்ஷன் பண்ணுறோம். அழிந்து வர்ற கிராஃப்ட், எம்ப்ராய்டரி அந்த மாதிரி சின்ன சின்ன கலைகளை வந்து நாங்கள் மறுபடியும் ரிவைவ் பண்ணி ஊக்குவிச்சு அவங்களுக்கு வேண்டிய உபகரணங்களையும் கொடுத்து கிராஃப்ட்ஸ்மேனுக்கு எல்லா உதவியும் பண்ணுறோம். ப்ராப்பகேண்டா பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம்.
இந்த தடவை வந்து அம்
அறுபத்தி நா அறுபத்தி ஆறு.
வெங்கட் லக்ஷ்மி, இவங்க வந்து லக்ஷ்மி ராமச்சந்திரன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த எக்ஸிபிஷனை கடந்த முப்பத்தி ரெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோங்க. இந்த வருஷம் வந்து புது டிசைனர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்தியாவிலிருந்து across India the designers have come. இந்த வருஷம் அறுபத்தி ரெண்டு ஸ்டால்ஸ் வந்திருக்குங்க. ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து லோக்கல் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க.
எவ்வளோ நாள் நடக்க போகுது மேம்?
மூணு நாளுங்க, eighteenth, nineteenth and twentieth, three days இவெண்ட்டுங்க. Entry free, entry free.
கடந்த முறை வந்து எவ்வளோ நம்ம சேல் இதாக இருக்குது, அதுலேருந்து எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம்?
சேல் வந்து எல்லாருக்குமே நல்லா சேல் ஆகுதுங்க. அதனால தான் திருப்பி திருப்பி வர்றாங்க. Not only the participants, இங்கே வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாருமே they wait for this exhibition. And நாங்கள் வந்து தீபாவளிக்கு முன்னே வைக்கிறோம். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி இங்கே வந்து இந்த எக்ஸிபிஷனை ரொம்ப எதிர்பார்த்து வருவாங்க.